ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொடுத்துருக்க பிக்சர்ஸ்லேருந்து என்ன பழமொழின்னு கண்டுபிடிக்கிற சேலஞ்ச் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ மொதல் பிக்சர் பார்க்கலாம். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. நெருப்பில்லாமல் புகையாது. ஆடுற மாட்டை ஆடிக் கறக்கணும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை. ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனையும் கடிச்ச கதை. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகாது. ஏழை பேச்சு அம்பலம் ஏறாது. குந்தி இருந்து தின்றால் குன்றும் மாளும். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை.
ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. உங்களுக்கு எவ்வளவு பழமொழி தெரிஞ்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ்ல பார்க்கலாம்.